சந்தியா ஒரு கவிதை சொல்றேன் கேளு. கிளைமேட் சேஞ்ச் ஆனா வரும் ரெயின், நீ தான் எப்போதும் என்னோட குயின். சந்தியாவும் சிட்டுப்பிரியாவும் பாருங்க, மலையில ஜாலியா பேப்பர் கப்பல் விடுறாங்க. நாளைக்கு ஜுரம் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆக போகுதுங்க ரெண்டும்.
டேய் சுரேஷ், ஏன்டா என் ஆள இழுத்துட்டு போயிட்ட? வெட்டுறேன்டா உன்னை, குத்துறேன்டா. சின்சியரா லவ் பண்ணிக்கிட்டு இருந்தேன்டா.
Wait a minute. Who are you?
Guys, எல்லாரும் பிக் பாஸ் பத்தி பேச சொல்லியிருந்தீங்க. அதான் நம்ம தண்ணி பழம் அங்க இருக்கே, நம்ம பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல. தண்ணி பழம் ஒத்தாளா எல்லாரையும் தூக்கி போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த தைரியம் மட்டும் எங்க இருந்தா வருதுன்னு தெரியல. நான் ஆக்டர் ஆக முடியும், ஆனா உங்களால டாக்டர் ஆக முடியாதுன்னு சொல்லியிருப்பாரு. ஒக்கால ஓலி அங்கேயே எல்லாரும் செத்துட்டானுங்க. நான் சொன்னது தண்ணி பழம் ஆக்டர் ஆக முடியும்னு சொன்னதை சொல்றேன். தப்ப எதுவும் புரிஞ்சுக்காதீங்க, அப்புறம் நீங்க அதை வருத்தப்படுவீங்க. கைஸ், நம்ம இன்னைக்கு வரப்பெலி வேட்டைக்கு வந்திருக்கோம். மம்மட்டியும் வலையும் கொண்டு வந்திருக்கோம். சூரி ப்ரோக்கு இன்னைக்கு ஒரு புடிதா. நம்ம தினேஷ் வெட்டிக்கிட்டு இருக்கான். பாப்போம் எலி வருதா இல்லையான்னு. வந்த நம்ம சூரி ப்ரோ சும்மா விட மாட்டாரு. எல்லாரும் ஆர்வலா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எலி ஓடி 5 நிமிஷம் ஆச்சு. இந்த தாய் வழியை பாருங்க, இன்னும் வெட்டிக்கிட்டு இருக்கான். நம்ம சூரி ப்ரோ சேசிங் பண்ணி பிடிக்கிறாரா இல்லையா பாப்போம்.
நம்ம சூரி ப்ரோ போய் ரொம்ப நேரம் ஆச்சு. அதான் அதுக்குள்ள நம்ம ஒரு இளநி போட்டா தெம்பா இருக்கும்னு போட்டுக்கிட்டு இருக்கோம்.
அவன் பொட்ட நாய் குறுக்க போயிருக்கான். நேரம் அதை தேடி போயிருப்பான். இந்த தாயோலி எலி புடிச்சிட்டு வருவான்னு உக்காந்துருக்கான்.
கைஸ், நிறைய பேர் நம்மள டோலக்பூர் போக சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதான் நானும் தினேஷும் ஒரு சில டவுட் இங்க இருக்கவங்கள்ட்ட கேட்கணும்.
Wait a minute. Who are you?
ஊருக்குள்ள உங்களுக்கும் டுண்டுன் ஆண்டிக்கு தகாத உறவு இருக்குன்னு பேசிக்கிறாங்க. அதெல்லாம் உண்மையா?
மகாராஜா, ஊருக்குள்ள ஆயிரம் பேசிப்பாங்க, அதெல்லாம் உண்மையின் ஆகிடுமாப. பேசுறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, அதெல்லாம் கண்டுக்காதீங்க.
பீம் ப்ரோ, உங்க லவர் சுக்கியா இந்துமதியா?
என் லவர் டுன்டுன் ஆண்டி தான். அவங்க தான் சூப்பரா லட்டு செய்வாங்க. அந்த லட்டுத்த சும்மா கிக்கு ஏறும் எனக்கு.
உனக்கு வாய் ஜாஸ்தி.
உனக்கு தெரிஞ்சு போச்சா? அடங்கம்மால, என்னடா இது? பீமுக்கு வந்த சோதனை.
அப்புறம் எல்லாரும் கமெண்ட் பண்ணாதீங்க ப்ரோ, இது பீம் டோலக்பூர் மாதிரி இல்லன்னு. என்னோட பட்ஜெட்டுக்கு அவ்வளவுதான் பண்ண முடியும்.
நிறைய காசு இருந்தா ரியலா பண்ணிடலாம். நம்ம கிட்ட அவ்வளவு பட்ஜெட் இல்ல இப்போ. Bye guys.
Can you catch my point? It's nice, no? வரட்டா மாமே?
Can you catch my point? Tell me. கேட்ச்பா. It's nice, no?
வரட்டா மாமே?